தில்லுக்கு துட்டு தொடரில் புதியதாக வந்துள்ள DD Next Level இன்று வெளியாகியுள்ளது. ஆர்யா தயாரிப்பில் Santhanam கதாநாயகனாக நடித்துள்ள இப்படத்தை Prem Anand இயக்கியுள்ளார். Yashika Anand, Kasthuri, Nizhalgal Ravi, Gautham Menon, Selvaraghavan என பலர் நடித்துள்ளனர். Santhanam ஒரு யூடியூப் விமர்சகராக படம் தொடங்குகிறது. எப்போதும் நேர்மையாக சாடும் பாணியில் விமர்சனம் செய்பவர் திடீரென ஒரு அமானுஷ்ய தியேட்டருக்கு அழைக்கப்படுகிறார். ஆனால் அங்கு ஏற்கனவே அவரது குடும்பமே சிக்கியுள்ளது. பேய்கள் நிரம்பிய அந்த தியேட்டரில் நடக்கும் கதையே இப்படத்தின் மையம். கதைக்குள் கதை எனும் வகையில் படத்தில் ஒரு சினிமா ஒளிபரப்பாகும். அதனை மையமாக வைத்து ட்ரிக்கான முயற்சி செய்துள்ளார் இயக்குனர். சந்தானத்தின் ஹேர் ஸ்டைல், கெட் அப் போன்றவை புதியதாயிருந்தாலும் அவரது காமெடி பார்வையில் அசத்தல் இல்லை. இணைய ரிவ்யூ கலாச்சாரம், அலப்பறை போன்றவற்றை விமர்சிக்கலாம் என எதிர்பார்த்தால் அது தட்டிப் போகிறது. HorrorComedy மிக்ஸ் சில இடங்களில் வேலை செய்தாலும் சில இடங்களில் மீறுகிறது. குறிப்பாக சில காமெடிகள் பார்வையாளர்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடும். இசை பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. ஆனால் ஒளிப்பதிவு நேர்த்தியானது. முதல் பாதி சுவாரஸ்யமாக நகர்கிறது. இரண்டாம் பாதி கொஞ்சம் நீளமாக இருக்கும். மொத்தத்தில் இது ஒரு முறை பார்வைக்கு சரியான HorrorComedy முயற்சி.